Hello friends, welcome back to Tamil Cloud channel. நான் எஸ்கே. Terraform in Tamilல நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, Terraform Cloudல எப்படி வந்து Sentinel பாலிசியை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றது சொல்லி பார்க்கலாம்னு இருக்கிறோம். ஆல்ரெடி நம்ம Terraform Cloudல ரெண்டு வீடியோ வந்து போட்டிருக்கிறோம். ஒன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா CLI workflow, அதாவது நம்ம லோக்கல் CLIல இருந்து எப்படி நம்ம Terraform Cloudல வந்து ஒரு ஒர்க் ஃப்ளோ கிரியேட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா GitHub workflow, அதாவது ஒரு VCS நம்ம GitHub repository வந்து கோடை நம்ம புஷ் பண்ணி அங்கிருந்து எப்படி வந்து ஒரு ஒர்க் ஃப்ளோ கிரியேட் பண்றதுன்னு சொல்லி பார்த்திருந்தோம். இப்போ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சேம் அதே CLI ஒரு ஃப்ளோவோ இல்லை GitHub ஒரு ஃப்ளோல எப்படி வந்து Sentinel பாலிசியை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்னு இருக்கிறோம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Sentinel policy அப்படிங்கிற என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, policy as a code Terraform கிளவுடோட ஒரு முக்கியமான ஒரு ஃபீச்சர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த Sentinel அப்படிங்கிறது. பாலிசி as a கோடுனா என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய Terraform கோடுல சம் கண்டிஷனை நம்ம என்ன பண்ண முடியும்னா என்ஃபோர்ஸ் பண்ண முடியும். லைக் வந்து பாத்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு S3 bucket வந்து நம்ம கம்பல்சரி வந்து ப்ரைவேட்ல தான் வச்சிருக்கணும் அப்படின்னா, நீங்க அதை ஒரு பாலிசியா டிஃபைன் பண்ணி நீங்க என்ன பண்ண முடியும், என்ஃபோர்ஸ் பண்ண முடியும். அந்த மாதிரி என்ஃபோர்ஸ் பண்ணி உங்களால் என்ன பண்ண முடியும், அதை உங்களால ஸ்டாப் பண்ண முடியும். அந்த உடைய அப்ளைவே, அதாவது அந்த டிப்ளாய்மெண்ட்டே நீங்க என்ன பண்ண முடியும், ஸ்டாப் பண்ண முடியும். ஓகேங்களா? இல்ல அதை வந்து நீங்க வந்து அவங்களுக்கு ஒரு அட்வைஸ் மாதிரி, அதாவது சம் நோட்டிஃபிகேஷன் மாதிரி கொடுக்க முடியும். மல்டிபிள் என்ஃபோர்ஸ்மெண்ட் இருக்கு, அதை நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா, பாலிசியை வந்து என்ன பண்ண முடியும், பாலிசி ரூலை வந்து நம்ம என்ன பண்ண முடியும், என்ஃபோர்ஸ் பண்ண முடியும். நார்மலாக ஸ்ட்ரக்சர் கோடு, இந்த கோடவே நம்ம ஸ்கேன் பண்றதுக்கு சினிக்ன்ற மாதிரியான டூல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு பப்ளிக் ஃபேசிங்ல இருக்கு நம்மளுடைய EKS R EC2 இருக்கு, அதுல வந்து பாத்தீங்கன்னா EBS volume வந்து என்கிரிப்ட் ஆகாம இருக்கு அப்படின்னா, அதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், சினிக்ன்ற அந்த டூல் சாஸ் ப்ராடக்ட் என்ன பண்ணும், உங்களுக்கு வந்து ஜென்ரேட் பண்ணி ரிப்போர்ட்டை உங்களுக்கு வந்து கொடுக்கும். அந்த மாதிரி ரிப்போர்ட்டை கொடுக்குறது பார்க்கறது ஒரு விதம். இங்க வந்து நீங்க ஒரு பாலிசியாவே கிரியேட் பண்ணி நீங்க அப்ளை பண்றதுக்கு முன்னாடியே நீங்க என்ன பண்ண முடியும், அதை வந்து ஸ்டாப் பண்ண முடியும். அப்போ ஒன்ஸ் இந்த மாதிரி இந்த ரூல்ஸ்குள்ள இருந்தா மட்டும்தான் உங்களால என்ன பண்ண முடியும், அப்ளை பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி நீங்க என்ன பண்ணலாம், என்ஃபோர்ஸ் பண்ண முடியும். அப்ப Sentinel பாலிசினா என்ன நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப Sentinel பாலிசியை நம்மளால Terraform கிளவுடோட ஃப்ரீ டயர்ல நம்மளால பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பண்ண முடியாது. அதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்ஸ் டீம்ஸ் அண்ட் கவர்னன்ஸ் அப்படி இல்லைன்னா என்டர்பிரைஸ், இந்த ரெண்டு விதமான பெய்டுல தான் நம்ம என்ன பண்ண முடியும், பெய்டு பிளான்ல தான் பண்ண முடியும். அந்த பெய்டு பிளான்ல டீம்ஸ் அண்ட் கவர்னன்ஸ்ல நமக்கு என்ன இருக்கு, ட்ரையல் பிளான் இருக்கு. அதாவது ட்ரையல்னா 30 டேஸ் வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா ட்ரையல் கொடுக்குறாங்க. நம்மளால எந்த விதமான கிரெடிட் கார்டு இன்ஃபர்மேஷன் கொடுக்காம நம்மளால என்ன பண்ண முடியும், இந்த ட்ரையல் பிளானை வந்து எனேபிள் பண்ண முடியும். அது எப்படிங்கிறத நம்ம டெமோவில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சம் இம்பார்ட்டன்டான பாயிண்ட்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டு போயிடலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம சென்டினல்லாம் என்னன்னு பார்த்தோம். அதுல இருக்கக்கூடிய சம் இம்பார்ட்டன்டான பாயிண்ட்ஸ் வந்து நமக்கு வந்து பார்க்கலாம். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து சென்டினலை வந்து Terraform எப்படிலாம் இன்வால்வ் ஆகுது அப்படின்றதுக்கான கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன முக்கியமான இது வந்து கொடுத்துருக்காங்க, அதை நம்ம செக் பண்ணிடலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா Terraform கிளவுடுடைய டாக்குமெண்டேஷன் நீங்க வந்து போனீங்க அப்படின்னா டேரக்டா நீங்க கூகுளில் Terraform Sentinel அடிச்சீங்கனாலே இந்த பேஜ் உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? அதுல Sentinel policy கோட் இருக்குங்களா, அதுல ஓவர்வியூ அப்படின்ற மாதிரி போனீங்க அப்படின்னா Sentinel வந்து எப்படி வந்து Terraform கிளவுட்ல வந்து இன்வால்வ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 விதமா இன்வால்வ் ஆகுதுங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டிஃபைனிங் the policy. ஓகேங்களா? பாலிசி வந்து நம்ம வந்து டிஃபைன் பண்றது, அது எப்படின்றத கீழே இன்னொரு பாயிண்ட்ல வந்து நம்ம பார்க்கலாம். அப்போ நீங்க பாலிசி இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹசிகார்புடைய லாங்குவேஜ் மட்டும் கிடையாது, ஜேசனும் இதில் கலந்துருக்கும். ஓகேங்களா? ஜேசன் வந்து இதில் கலந்துருக்கும். அந்த மாதிரியான அந்த பாலிசி வந்து இது பண்ணுவாங்க. இந்த பாலிசியே வந்து நாம எழுதுறது அப்படிங்கிறது ரொம்ப டீப் ட்ரைவ் பண்ணி நம்ம லேர்ன் பண்ற மாதிரி இருக்கும். ஆனால் எப்படி இதை நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது, லைக் இதில் நம்மளோட யூசேஸ்க்கு ஏற்ற மாதிரி எப்படி எடிட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது ஒரு விதம். ஓகேங்களா? மற்றபடி டிஃபைனிங் the policy அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். நம்ம வந்து பாலிசியை வந்து எப்படி டிஃபைன் பண்றது, ஓகேங்களா? ஏன்னா அந்த பாலிசியை தான் நம்ம என்ன பண்ண போறோம், காப்பி பண்ணி நம்ம உள்ள பாலிசி அண்ட் பாலிசி செட் அந்த இதில் வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். அதனால டிஃபைனிங் the policy அப்படின்றது, ஏன்னா அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சம் ரூல் இருக்கு, இம்போர்ட் ரூல் இருக்கு. ஓகேங்களா? அதையும் நம்ம வந்து அடுத்து இன்னொரு இதுல அந்த டிஃபைனிங் பாலிசி வந்து பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜிங் பாலிசி ஃபார் ஆர்கனைசேஷன். அதாவது நம்மளுடைய பாலிசி ஒன்ஸ் நீங்க வந்துட்டு டிஃபைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பாலிசியை ஆர்கனைசேஷன்ல வந்து என்ன பண்றோம், செட்டிங்ஸ்ல நம்ம என்ன பண்றோம்னா பாலிசி அண்ட் பாலிசி செட்ல நம்ம என்ன பண்றோம், அதுல தான் நம்ம கொடுக்குறோம். கொடுத்து அதை நம்ம ஒர்க் ஸ்பேஸ்க்கு என்ன பண்றோம்னா என்ஃபோர்ஸ் பண்றோம். அப்போ என்ஃபோர்ஸ்லிங் வந்து ஒரு 3 விதமான டைப் இருக்கு. நீங்க ஒரு ஹார்ட் மேண்டேட்டரியும் கொடுக்கலாம், இல்லைன்னா சாஃப்ட் மேண்டேட்டரியா கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு அட்வைசரியாகவும் கொடுக்க முடியாது. ஹார்ட் மேண்டேட்டரினா உங்களால என்ன பண்ண முடியாது, ஓவர் கமே பண்ண முடியாது. சாஃப்ட் மேண்டேட்டரினா அதை ஓவர் கம் பண்ண முடியும். சம் கமாண்ட்ஸ் மாதிரி நீங்க கொடுத்துட்டு ஜஸ்ட் நீங்க என்ன பண்ண ஓவர் கம் பண்ணி நீங்க அதை அப்ளை பண்ண முடியும். அதாவது பிளானுக்கு அப்புறம் நான் சொல்ல வரேன். அட்வைசரி அப்படின்னா நீங்க எந்த விதமான ஓவர் கம் கூட பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் அவங்களுக்கு ஒரு இன்டிமேஷன் மாதிரி வரும். அப்போ இந்த மாதிரி மல்டிபிள் விதமாக நம்ம என்ன பண்ண முடியும்னா என்ஃபோர்ஸ் பண்ண முடியும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா Sentinel வந்து Terraform Cloud involve ஆகிறதுல முக்கியமான தேர்ட் பாயிண்ட் வந்து. ஃபோர்த் வந்து பார்த்தீங்கன்னா மாங்கிங் Sentinel Terraform data. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Sentinel CLI அப்படிங்கிறதே நம்ம என்ன பண்ணலாம், லோக்கலில் கான்ஃபிகர் பண்ணி நம்ம பாலிசியை வந்து வேலிடேட் பண்ண முடியும். ஓகேங்களா? அதுக்கான ஒரு இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. Sentinel எப்படி Terraform command இருக்கோ அது மாதிரி Sentinel command என்ன பண்ண முடியும், கொடுக்க முடியும். அதுக்கான CLIயும் இருக்கு. அதுல சில ஃபியூ கமெண்ட்ஸ் இருக்கு. ஓகேங்களா? ஃபார்மேட் அண்ட் அப்ளை இந்த மாதிரி சில கமெண்ட்ஸ் இருக்கு. அதையும் நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபைனிங் பாலிசி ஒரு 4 விதமான இம்போர்ட் ரூல் இருக்கு. ஓகேங்களா? அதை வந்து பார்த்துடலாம். அதுக்கு அதே Sentinel டாக்குமெண்டேஷன்ல கீழே போனீங்க அப்படின்னா டிஃபைனிங் பாலிசி அப்படின்னு இருக்கும். அதுல போயிட்டு நீங்க ஓவர் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பாலிசியும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 4 விதமான ஒரு பாலிசியோட ரூல் தான் இருக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் இம்போர்ட் பண்ணுவாங்க. அதாவது பிளான்ல ஒர்க் பண்றது வந்து டிஎஃப் பிளான் அப்படிங்கிறது, அப்புறம் டிஎஃப் கான்ஃபிகேஷன்ல ஒர்க் பண்றதுக்கு இந்த மாதிரியான Terraform ஃபைல்லாம் சொல்றேன், அந்த மாதிரிலாம் நம்ம ஒர்க் பண்றதுக்கு. டிஎஃப் ஸ்டேட் அப்படிங்கிறது நம்ம ஸ்டேட் ஃபைல் ஒர்க் பண்றதுக்கு, டிஎஃப் ரன் அப்படிங்கிறது நம்ம Terraform கிளவுட்ல நம்ம ரன் பண்ணுவோம் இல்லையா, ஒரு ஸ்பேஸ் ரன் பண்ற அந்த இடத்துல நம்ம ஒர்க் பண்றது, அசோசியேட் பண்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஎஃப் ரன். மோஸ்ட் ப்ராபப்ளி நம்ம யூஸ் பண்றது பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் நம்ம வந்து பிளான் பண்றதுல என்ன பண்ண போறோம், நம்மளுடைய Sentinel policy வந்து நம்ம என்ன பண்ணுவோம், புஷ் பண்ணுவோம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.